சென்னையில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் நரேந்திர மோடி இன்று பாண்டி பஜார் பகுதியில் ரோட் ஷோ செல்ல உள்ளார். இதற்காக அங்கு 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இதுகுறித்த விரிவான தகவல்களை செய்தியாளர் அபினேஷிடம் கேட்கலாம். அபினேஷ், இதற்காக என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன?
சிவரஞ்சனி, பிரதமர் நரேந்திர மோடி சுமார் 6 மணி அளவில் இன்றைக்கு சென்னை வருகிறார். சென்னையில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து அவர் இன்றைக்கு திறந்தவெளி வாகனத்தில் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். குறிப்பாக பாண்டி பஜார் காவல் நிலையத்திலிருந்து தொடங்கி தேனாம்பேட்டை ஆலயம்மன் கோவில் சாலை சந்திப்பு வரை இந்த பிரச்சாரம் என்பது நடைபெற இருக்கிறது. இதனால் இந்த டி நகர் பகுதி முழுவதும் ஒரு காவல்துறையினரால் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. 5 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு இங்கு போடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில சரியாக 6:30 மணி அளவில் இந்த ரோட் ஷோ என்பது தொடங்க இருக்கிறது. குறிப்பாக இந்த ரோட் ஷோ அப்படிங்கிறது நான் முன்பே சொன்ன மாதிரி பாண்டி பஜார் காவல் நிலையம் இருந்து தொடங்கி பாண்டி பஜார் சாலை வழியாக தேனாம்பேட்டை சந்திப்பு வரை இந்த 1.7 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த திறந்தவெளி வாகனத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். பிரதமரின் சென்னை வருகையை ஒட்டி இன்னைக்கு சென்னை முழுவதும் போலீசாரின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த டி நகர்ல வந்து அதிக அளவில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வராங்க. குறிப்பாக பாண்டி பஜார் காவல் நிலையம் அருகில் வந்து ஒரு தற்காலிக கிரீன் ரூம் சொல்லக்கூடிய ஒரு ஓய்வு அறை தயார் செய்யப்பட்டிருக்குது. சரியாக 6:20 மணி அளவில் இந்த பகுதிக்கு வந்து சில நிமிடங்கள் அங்கு ஓய்வுக்கு பிறகு அவர் மீண்டும் அங்கிருந்து, அதாவது இந்த பிரச்சார திறந்தவெளி வாகனத்தில் அவர் ஏறி இங்கிருக்கக்கூடிய பொதுமக்களிடம் வாக்கு சேகரிக்கிறார். குறிப்பாக சுமார் 40,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இந்த பகுதியில் கூட இருப்பதால் காவல்துறையினர் பல்வேறு ஏற்பாடுகளை செய்திருக்காங்க. குறிப்பாக இந்த பாண்டி பஜார் சாலையோட இரண்டு புறங்களிலும் தடுப்புகள் வைத்து பொதுமக்கள் இந்த தடுப்புகளை தாண்டி வெளியே வராத வண்ணம் தடுப்புகள் வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பிரதமரை வரவேற்கும் விதமாக இந்த 1.7 கிலோமீட்டர் தூரத்தில் ஆங்காங்கே கலை நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வடசென்னையில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் பால் கனகராஜ், அதே போல மத்திய சென்னையில் போட்டியிடக்கூடிய பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம், அதே போல தென் சென்னையில் போட்டியிடும் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகிய மூவரையும் ஆதரித்து இன்றைக்கு வாக்கு சேகரிக்கிறார். சரியாக 6:30 மணிக்கு இந்த ரோட் ஷோ தொடங்கப்பட்டு சாலையினுடைய இரு புறங்களிலும் கூடியிருக்கக்கூடிய பொதுமக்களிடம் வாக்கு சேகரிக்கிறார். இதனால இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வணிக நிறுவனங்கள் அதிக அளவில் இருக்கு. இந்த வணிக நிறுவனங்களால் சூழப்பட்டிருக்கக்கூடிய பகுதி தான் இந்த பாண்டி பஜார். 3 மணிக்கு பிறகு இந்த கடைகள் அத்தனையும் மூடப்பட இருக்கும். அதே போல பொதுமக்கள் இந்த சாலையை 3 மணிக்கு மேல் பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. 2 மணியோடு மாற்று வழி பாதையில ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. எனவே காவல்துறையின் கட்டுப்பாட்டில் இந்த சாலை முழுவதுமாக வந்திருக்கிறது. சிசிடிவிக்கெல்லாம் பொருத்தப்பட்டு போலீஸ் பாதுகாப்பு என்பது பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அபினேஷ்.